உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திப்போம். திவ்ய இயேசுவே, உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்கள் பேரில் இரக்கமாயிரும். தாவீது அரசனின் புத்திரனாகிய இயேசுவே, சிலுவை பாரத்தால் அதிகரித்த உமது திருக்காயங்களின் கொடிய வேதனைகளை பார்த்து உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்கள் பேரில் இரக்கமாயிரும். சுவாமி தேவரீர் அன்று சிலுவை பீடத்தில் பலியாகும் நேரம் பச்சாத்தாப கள்ளனுக்கு கிருபை புரிந்தது போல இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருந்து அவர்களை உமது பரித்தியற்ற தரிசனையின் பாக்கியத்தில் சேர்த்தருளும். அங்கே சகல அர்ச்சிஷ்டவர்களோடும் சம்மனசுகளோடும் அவர்கள் சதா காலமும் தேவரீரை வாழ்த்தி துதித்து கொண்டிருப்பார்கள். உன்னதத்தில் வீற்றிருக்கும் பிதாவே, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படும் ஆத்துமாக்களுக்காக திவ்ய இயேசு கிறிஸ்துவின் விலைமதியாத திரு இரத்தத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். சுவாமி பரிசுத்தரே, சர்வ வல்ல பரிசுத்தரே, அட்சயரான பரிசுத்தரே, சுவாமி எங்கள் மேல் இரக்கமாயிரும். பாவிகளுக்கு பொறுத்தலை தந்தருளும். மரித்த சகல விசுவாசிகளுக்கும் நித்திய இளைப்பாற்றியை கட்டளையிட்டருளும். ஆமேன்.